Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சூர்யா மாட்டுக்கும் அப்படியே கேஷுவலாக வந்துட்டு இருக்கிறப்ப சூர்யா கிட்டேருந்து ஒரு பையன் ஒருத்தர் எடுத்துகிட்டு வேக வேகமாக ஓடிக்கிட்டே இருக்காங்க. நெல்லு நெல்லுங்கிற மாதிரி சூர்யா வந்து கண்ணாபின்னான்னு துரத்திக்கிட்டு ஒரு கிலோமீட்டர் கிட்ட ரெண்டு பேரும் வந்து வேக வேகமாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கரெக்டாக வந்து தாரா மாதிரி ஒருத்தவங்க வந்து இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பக்கத்தில் வந்து வந்ததுக்கப்புறம் இந்த பையிலேருந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பையை வந்து திறக்கிறப்பல சூர்யா கொஞ்சம் பின்னாடிலேருந்து வந்துட்டு இருக்கனால பார்த்தா தாராவோட ஃபோட்டோவும் பூஜைக்கு தேவையான சாமான் மட்டும்தான் இருக்குது. அடப்பாவி, இதுக்காக தான் இவன் இப்படி துரத்திக்கிட்டு இருந்தானா, இந்த பையன் இந்த பூஜைக்கான சாமானும் இங்கேயே வச்சுட்டு நம்ம தப்பிச்சிருவோம்னு சொல்லிட்டு அந்த பைய எல்லாத்தையும் சேர்த்து தாராக்கு முன்னாடியே வந்து வச்சுட்டு அவங்க மட்டும் வேக வேகமாக ஓடிடுறாங்க. திருப்பி அவங்கள துரத்தலான்னு போகிறப்ப யதார்த்தமாக கீழே பார்க்குறாங்க. என்ன தாராம்மா ஃபோட்டோ இங்கே இருக்குது, அவன் வச்சுட்டு போயிட்டான் போல இருக்குன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் வந்து வைக்கிறாங்க. அப்பாடா இப்போதைக்கு சந்தோஷம்ப்பா கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு குருக்களை வந்து தேடுறாங்க. இது மாதிரி நான் வந்து இந்த ஊர்லேருந்து வந்திருக்கேன், எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து செய்யணும். அப்படியே அப்பா நீங்கள் போய் வந்து குளிச்சுட்டு வந்துருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து படியில் இறங்கி பார்த்து மெல்லமாக போய் எங்கள் அம்மா நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு மூணு வாட்டி வந்து குளிச்சுட்டு அப்படியே வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சி அப்படியே மேலே வந்தோன்னு வந்து பூஜைக்கு தேவையானதை என்னென்ன செய்ய சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம சூர்யாவும் அப்படியே வந்து உருட்டி உருட்டி என்னென்னமோ கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து தண்ணியில் வந்து கரைச்சிட்டு வந்துருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே தண்ணியில் வந்து கரைச்சிட்டு வந்துடுறாங்க. நீ நல்லா இருப்பப்பா சரியா அப்படின்னு சொல்லும்போது காணிக்கை வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு இருபது பேருக்காவது வந்து சாப்பாடு வந்து கொடுக்கணும், அதுவும் இந்த கோயிலில் சுற்றி ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் கொடுத்தா போதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி சாமிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருக்கும் சூர்யா வந்து சாப்பாடு ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. பெரிய கட்டப்பையில் வச்சு ஒவ்வொருத்தருக்கா வந்து இது மாதிரி எங்கள் அம்மாவுக்கு ஒரு விசேஷம் இது மாதிரி செஞ்சுருக்கோம், நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா நாங்கள் சந்தோஷப்படுவோங்கிற மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்ட பார்த்து பார்த்து எல்லாட்டையும் கொடுத்துட்றாங்க. கடைசி ஒரு சாப்பாடு மட்டும் இருக்குது. என்னடா அது இந்த சாப்பாடை யார்கிட்டையும் கொடுக்க முடியலையேன்னு சொல்லிட்டு சூர்யா வந்து சுற்றி சுற்றி தேடிக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப தாரா பக்கத்துலேயே வந்து நிற்கிறாங்க. நம்ம சூர்யா எங்கே ஆளையே காணுமே யாரையுமே அப்படின்னு சொல்லும்போது கீழே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மா இது மாதிரி எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு விசேஷம் வச்சுருக்கோம், நீங்கள் இதை வாங்கிக்கங்கிற மாதிரி சூர்யா வந்து சொல்கிறாங்க. சாப்பாடை கொடுத்துட்டு அப்படியே ஒரு ரெண்டு மூணு அடி வந்து திரும்பி நிற்கிறாங்க. இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி நல்லா உத்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. அம்மா நீங்கள் கிடச்சிட்டிங்களாம்மா, தாராம்மா என்னை விட்டுட்டு போயிட்டீங்களாம்மா, நான் யாருன்னு தெரியுதாம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல வந்து ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. நீ யாருப்பா, நீ யாரு, என்ன விஷயம், என்ன போய் அம்மான்னு சொல்கிறியே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி தாரா வந்து கேட்குறாங்க. உடனே வந்து என்னம்மா என்ன தெரியலையா, நீங்கள் என்னோட அம்மாவாச்சேம்மா, எப்படிம்மா மறந்தீங்க எல்லாத்தையும், வாங்கம்மா வீட்டுக்கு போகலாம். என்னது நான் உன்னோட அம்மாவா? நீ பாசத்தில் உளர்ற தம்பி, உங்கள் அம்மா போனது போனது தான், நான் வந்து இங்கேயே தான் இருக்கேன், இந்த ஊரில் மட்டும்தான் இருக்கேன், எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க. நீ உங்கள் அம்மா மேலே அளவு கடந்து அன்பு பாசம் வச்சுருக்கேன்னு இதுலேருந்தே தெரியுது. நீ எதுக்காக என்ன உங்கள் அம்மான்னு நினச்சிட்டு இருக்கேன்னு தெரியல. அம்மா ஒரு நிமிஷம் இருங்கம்மான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க பையில் இருக்கிற ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. பரவாயில்லையப்பா, நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதான், என்ன போல தான் உங்கள் அம்மாவும் இருக்காங்க, எனக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் பேர் தாரா இல்லைப்பா, என் பேர் மாயாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அம்மா உங்களுக்கு யாரும் இல்லைன்னா சொல்லாதீங்க, இனிமேட்டு உங்கள் பையன் நான் இருக்கேன், எங்கள் அம்மா போல் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து என் கூட தான் வந்து ஆகணுங்கிற மாதிரி கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. இல்லைப்பா, நான் இந்த ஊரை விட்டு என்னால் எங்கேயும் வர முடியாது, நீ பாசத்தில் வந்து பேசுகிற. இல்லைம்மா, என் கூட வந்து சென்னைக்கு வந்து வாங்கம்மா, நான் உங்களை பத்திரமா வந்து பார்த்துக்கிறேன். உங்களை பார்த்தா வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சந்தோஷப்படுவாங்க. ரெண்டு நாள் மூணு நாளுக்காக நான் எதுக்குப்பா இங்கேருந்து அவ்வளோ தூரம் வந்து வரணும்? அது மட்டும் இல்லாமல் நான் யாரும் இல்லாதவப்பா, நான் இந்த ஊரில் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லும்போது, அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா, நான் இருக்கும்போது நீங்கள் எப்படிம்மா இப்படியெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து சூர்யா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சூர்யாவுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்து வந்துடுது. உடனே இருங்கம்மா ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு தூரத்தில் போயிட்டு ஃபோனை வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாயான்னு ஒருத்தவங்க இவ்வளோ நேரம் பேசுனாங்கல்ல, அவங்க வந்து சூர்யாவை விட்டுட்டு போனால் தான் சரியாக இருக்கும், இல்லாட்டி இந்த பையன் வந்து ரொம்ப பாஸ்டில் இந்த மாதிரி பேசுகிறாப்புலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா மாட்டுக்கும் அங்கேருந்து வெளியில் கொஞ்சம் தூரம் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒரு பக்கம் ஃபோன் பேசிட்டு வந்தோன்னா நான் முக்கியமான விஷயமா வந்து இந்த ஊருக்கு வந்திருக்கேன், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சோன்னே திரும்பி பார்த்தா மாயாவை காணோம். அம்மா அம்மாங்கிற மாதிரி சூர்யா வந்து எங்கே போயிருப்பாங்க, நம்ம கம்பல் பண்ணி கூப்பிட்டதுனால தான் அவங்க வந்து வரமாட்டேன்ட்டாங்களோ, அவங்க பார்க்கறதுக்கு எங்கள் அம்மா போல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்கள இல்லாமல் நான் ஊருக்கு இங்கேருந்து கிளம்பவே மாட்டேன்னு சொல்லி இங்கேயும் அங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஃபோட்டோவில் இருக்கிற பொட்டை அழைச்சிட்டு அப்படி இவங்கள பார்த்தீங்களா இவங்கள பார்த்தீங்களான்னு சொல்லி நாலஞ்சு பேர்கிட்ட வந்து விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க நம்ம சூர்யா. மாயாங்கிறவங்க இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னது விடமாட்டான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி தான் மாயா வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரி என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே, ஆனால் அவங்க இல்லாமல் சத்தியமாக இந்த ஊரை விட்டு போகக்கூடாது, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இங்கே தானே எங்கேயாவது இருப்பாங்க, கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு சூர்யா வந்து அப்படியே வந்து சுற்றி சுற்றி தேடிட்டே இருக்காங்க. சங்கரபாணி வந்து வீட்டில் வந்து சுகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பார்வதி வந்து பேசுகிறாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சங்கரபாணி, நீ வந்து எப்போதும் கலகலப்பாக சிரித்து பேசிக்கிட்டே இருப்ப காமெடியாக, இப்போ அது எல்லாத்தையும் வந்து காணாமல் போச்சு. தாராவோட நிழலாக நீ இருந்த எல்லாமே புரியுது. இப்போ தாரா இல்லைங்கிறனால உன்னால் எதுவுமே வந்து பேச முடியாமல் இருக்க. தயவு செஞ்சு அப்படியெல்லாம் இருக்காத, பழசெல்லாம் மறந்துடு, சிஸ்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீ மறக்கணும், நீ வந்து நார்மலுக்கு வாங்குற மாதிரி அந்த இடத்துல பார்வதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது, புரியாமல் இல்லை, என்னால் எப்படி அவங்கள மறக்க முடியும், அது கனவுல கூட நடக்காத விஷயங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஸ்ரீஜாவும் ஆஸ்னியும் வராங்க. சித்தப்பா எப்போதும் போல இருங்க சித்தப்பாங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப மாரி வந்து கேஷுவலாக வந்து வராங்க. தாரா உண்மையிலேயே வந்துருவாங்களா, இல்லை நான் பார்த்த கனவு பொய்யா இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து மாடியிலேருந்து இறங்கி வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க சூர்யாவோட ஒய்ஃபு. அப்பன்னு பார்த்து இறங்கி வந்தோடனே, என்ன மாதிரி நீ பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சூர்யா கிட்ட எதுவும் பேசுனியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் வந்து சூர்யா கிட்ட வந்து பேசினேன், அந்த ஊரெல்லாம் எனக்கு சுற்றி காட்டினார் வீடியோ கால் மூலியமாக. அது மட்டும் இல்லாமல் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சூர்யா. மாயாவை பார்த்தேங்கிற விஷயத்த தான் சொல்லலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தேன் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கறத மறந்துடாதீங்க ஹஸ்பண்ட் சார், நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், நான் இங்கே தாராமாவை பார்த்தேங்கிற மாதிரி சொன்னோன்னே ஸ்பீக்கரில் தான் பேசுகிறாங்க போல இருக்குது. எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுருது. என்னது தாராவை பார்த்தீங்களா ஹஸ்பண்ட் சார், உண்மையாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஆமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னை பார்வதி வந்து பேசுகிறாங்க. ஏன்பா நீ தாராவோட ஞாபகத்தினால இருக்கிறதுனால நீ யாரை பார்த்தாலும் தாரா தாரான்னு சொல்கிற, அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லும்போது இதே மாதிரி தான் ஆஸ்னியும் ஸ்டீஜாவும் பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நான் உண்மையிலேயே பார்த்தேன். இல்லை மாமா, நீங்கள் அவங்க ஜாடையில் யாரையாவது பார்த்துட்டு கூட சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லும்போது நான் அவங்களோட கூட்டிகிட்டு வரேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் பார்த்தது தாரா தான் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க.